அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று மாத பிறப்பு, ஆகஸ்ட் மாதம் பிறக்குது. பாதி நாள் சூரியன் வந்து கடக ராசியிலையும் பாதி நாள் ஆட்சி பெறாரு. இது நல்ல பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. எந்தெந்த ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்ட்டு ஷார்ட்ஸாக போட போகிறேன். அதை நீங்கள் பார்த்து பலனடைங்க. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களோட ராசிக்கான வீடியோ வந்து உங்களுக்கு கமெண்ட்லேயே ரிப்ளையாக வரும். இல்லைனா வந்து பலனே வந்து கட் ஷார்ட் பண்ணி கமெண்ட்டாக ரிப்ளை பண்ணப்படும். ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து ரெண்டாக போடப்படுது. முதல் பாதியில் ஒரு 6 வீடியோவும் 6 ராசிக்கும், அடுத்த பாதியில் ஒரு 6 ராசிக்கும், கடைசியில் பார்த்தீங்கன்னா லிங்க் வந்து கொடுத்துருக்கு. அடுத்த 6 ராசிக்கான லிங்க் கொடுத்துருக்கு. அதை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. வர வர சேனலை பாருங்கள், நிறைய வீடியோஸ் வரா மாதிரி இருக்குது. இப்போ ஆகஸ்ட் மாத பலன்கள் அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் தினமும் 12 12 வீடியோ ஷார்ட்ஸாக வரும். நிறைய வந்து ஃபுல் வீடியோவும் வர வாய்ப்பு இருக்குது. இப்போது பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா 1/8/2025, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இப்போ திதி பார்த்தீங்கன்னா வளர்பிறை திதி, சப்தமி திதி வந்து 1ஆம் தேதி காலையில் 4:59 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அஷ்டமி, அது 2ஆம் தேதி காலையில் 7:22 வரைக்கும் இருக்குது. நாள் முழுக்க சித்திரை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில், அதாவது 1ஆம் தேதி காலையில் 12:41 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சுவாதி நட்சத்திரம் இருக்குது. அது 2ஆம் தேதி காலையில் 3:40 வரைக்கும் இருக்குது. நாள் முழுக்க அஷ்டமி திதியும் சுவாதி நட்சத்திரமும் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகமாக இருக்குது. அஷ்டமி திதிங்கிறதுனால சுப காரியங்கள் செய்கிறதுக்கு உகந்ததல்ல. வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி அம்மன் வழிபாடு செய்கிறது நல்லதாக இருக்கும். சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:54க்கும் சூரியன் மறைவு மாலை 6:36க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:15 முதல், அதாவது ராகு காலத்துக்கு அப்புறம் முதல் 1:45 வரைக்கும் இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 1:45லேருந்து 2:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:40 முதல் 12:15 வரை இருக்குது. யமகண்டம் 3:25 PM மாலையிலேருந்து 5 மணி வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 7:29லேருந்து 9:04 வரைக்கும் இருக்குது. நாள் நல்லா தான் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலனை பொறுத்தளவுக்கு மேஷ ராசிக்கு ஜெயம், ரிஷப ராசிக்கு எதிர்ப்பு, மிதுன ராசிக்கு தானம், கடக ராசிக்கு அக்கறை, சிம்ம ராசிக்கு பொறுமை, கன்னி ராசிக்கு விவேகம், துலாம் ராசிக்கு பகை, விருச்சிக ராசிக்கு சாந்தம், தனுசு ராசிக்கு பாசம், மகர ராசிக்கு மறதி, கும்ப ராசிக்கு நிதானம், மீன ராசிக்கு அனுகூலம். இதை நாளும் வந்து சரியாக பயன்படுத்திக்கிங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடுவில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஷார்ட்ஸோட வீடியோஸ் இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது.
முன்னேற்றம், வெற்றி, ஜெயம் எல்லா வார்த்தைக்கும் இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே உகந்ததாக இருக்கும். உங்களோட ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும் இருக்காங்க. 4ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 5ஆம் இடத்துல கேது, 6ஆம் இடத்துல செவ்வாய், 7ஆம் இடத்துல சந்திரன், 11ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல சனி பகவான். நல்ல ஒரு பலன் தர விதமாகவும் முன்னேற்றங்களுக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்ககிட்ட நல்ல உறுதியும் தைரியமும் தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்கு. நாள் முழுக்க செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு பின்விளைவுகளை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கு. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்துக்குள்ள சந்தோஷமும் நிறைவும் இருக்கிற நாளாக இருக்குது. கோயிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு போகிறதுக்கும் மனசுக்கு நிறைவான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாக கொண்டு போங்க. பெற்றோரோட ஆதரவும் நண்பர்கள் கூட இன்றைக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் மகிழ்ச்சியாக இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு சில காரியங்கள் எல்லா விஷயமும் நீங்கள் ஒரு முறைக்கு யோசித்து செய்யும் போத, சிந்திச்சு செயல்படும் போத நல்ல ஒரு ஆதாயம் தர விதமாக தான் இருக்குது. பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அது பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. விரும்பி வேலை செய்வீங்க. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்போ பதவி உயர்வுக்கோ நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவும் மேலதிகாரிகள் கூட நல்லுறவும் இருக்கிறனால செயல்பாட்டுகளுக்கு நல்ல அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. செய்கிற செயல்கள், காரியங்கள், வேலைகள் எல்லாமே திறமையும் திறனும் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய விஷயமா தான் இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு நல்ல ஒரு வளமான நாளாக இருக்குது. நாளை கரெக்டாக பிளான் பண்ணி கொண்டு போங்க. திட்டமிட்டு செயல்படுறது உங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டில் விருந்தினர் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நீங்களும் உற்சாகமாக இருப்பீங்க, குடும்பத்தாரும் உற்சாகமாக இருப்பீங்க. துணையார் கூட நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. புரிதலும் அந்யோன்யம் அதிகமாகும். மனசு விட்டு பல விஷயங்களை பேசுறதுக்கும் முடிவெடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக இருக்குது. துணை கூட நல்ல ஒரு புரிதல், நல்ல ஒரு பரஸ்பர மதிப்பு மரியாதை இருக்கிறனால நாள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்குது. செழிப்பான நாளாக தான் உணரக்கூடியதாக இருக்கும். வரவு எதிர்பாராத தனவரவு இருக்குது. சேமிப்பும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. செலவுகளும் கட்டுக்குள்ளே தான் இருக்கும். குடும்பத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் உண்டான செலவுகள்ன்றனால கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், சிறந்த ஆற்றலோடு இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே கொண்டு போகலாம். உற்சாகமும் ஆற்றலும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. பாதிப்பில்லாத நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியங்களே கிடையாது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமும் உறுதியும் நல்ல ஒரு மனசுக்கு நிறைவும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. சுறுசுறுப்பாக இருப்பீங்க. செய்கிற செயல்கள் காரியங்கள் வேகமாக இருந்தாலும் விவேகமாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியாக குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்கு ராசியில் 2ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும், 3ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 4ஆம் இடத்துல கேதுவும், 5ஆம் இடத்துல செவ்வாயும், 6ஆம் இடத்துல சந்திரனும், 10ஆம் இடத்துல ராகுவும், 11ஆம் இடத்துல சனி பகவானும் நல்ல ஒரு ஆதாயம் தர விஷயங்கள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே சுமூகமாகவும் வெற்றியாகவும் முடிக்கிற மாதிரி இருக்குது. முக்கியமான நடவடிக்கைகள் இன்றைக்கி நீங்கள் செய்கிறது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாளாக இருக்காது. அதை முடிவெடுக்காமல் நாளைக்கு கொஞ்சம் நாள் சரியில்லாதனால பார்த்து தள்ளி போடுறது தப்பே கிடையாது. கோயிலுக்கு போகிறதும் ஆன்மீகத்தில் ஈடுபடுறதும் மனசுக்கு ரொம்பவே நிறைவே தரும். குடும்பத்தில் நல்ல ஒரு மனசு விட்டு சில விஷயங்களை பேசுறதுக்கும் எதிர்காலத்துக்கு உண்டான முடிவு எடுக்கிறதுக்கும் நாள் நல்லாவே இருக்குது. உறவினர்கள் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கூட பிறந்தவங்களோட ஆதரவும் நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்குது. அது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு உங்கள் தரமை பார்த்தீங்கன்னா பாராட்டப்படுற விதமாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை கூட இருக்கிறவங்கள அனுசரித்து நல்ல செயல்பாடுகள் நல்லாவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சிறப்பான நாளாக தான் இருக்குது. வேலைகளில் வளர்ச்சி நிறையவே இருக்குது. நீங்கள் இன்றைக்கி செய்கிற புதிய யுக்திகளை கையாண்டு திட்டமிட்டு செய்கிற விஷயங்கள் அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பிரச்சனைகள் இல்லாத நாளாகவும் வருத்தப்பட வேண்டிய ஒரு நாளாகவே கிடையாது. நாளை இனிமையாக கொண்டு போங்க. மகிழ்ச்சியாக வேலைகளை செய்யுங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நகைச்சுவை உணர்வு இன்றைக்கி அதிகமாகவே இருக்குது. துணையோட நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. அதை உறவை வலுப்படுத்துறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கும் சரி, குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. செலவு பண்ணுறனால பணத்துலேயும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. தேவையில்லாத செலவுகள்லாம் எதுவும் கிடையாது. மகிழ்ச்சியாகவே செலவு பண்ணுறதும் சேமிக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சரியாக பயன்படுத்திக்கோங்க. அதிகமாக வர பணத்தை உபரி பணத்தை வந்து அப்படியே சேமிச்சிங்கன்னா அது எதிர்காலத்துக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏற்றமிக்க ஒரு நாளாக தான் ரிஷபராசிக்கு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சிறந்த ஆற்றலோடு இருப்பீங்க. உங்களோட நகைச்சுவை ஒரு உணர்வும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான மனநிறைவும் நாளை வந்து மனநிலையும் நாளை வந்து சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாதிப்புகள் இல்லாத நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி. உங்களுக்கு பொறுப்புகள் அதே மாதிரி சில பதட்டம், வருத்தங்கள் இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக எந்த ஒரு விஷயத்திலையும் பதட்டம் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் பின்விளைவுகளை யோசித்து முன்னாடியே பிளான் பண்ணி செய்கிறது நல்லது. செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படாமல் இருக்கிறது நல்லது. உங்களோட ராசியில் சுக்கிரனும் குருவும் இருக்காங்க. 2ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 3ஆம் இடத்துல கேதுவும், 4ஆம் இடத்துல செவ்வாயும், 5ஆம் இடத்துல சந்திரனும், 9ஆம் இடத்துல ராகுவும், 10ஆம் இடத்துல சனி பகவானும். சில இடையூறுகள், குழப்பங்கள், பதட்டங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. நாளை சுமூகமாக கொண்டு போகிறது எப்படின்னு சொல்கிறேன். உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அது மூலிமா பதட்டத்தை குறைக்கலாம். மனசை ஆறுதலாக வச்சுக்கிறதுக்கும் மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கும் ஆன்மீகமும் தியானமும் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் பண பிரச்சனைகளோ, பணத்தால் சில விஷயங்களோ பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். கூட முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்கள பார்த்து நடந்துக்கிறங்க. அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. குடும்பத்துக்குள்ளே என்ன ஒரு இஷ்யூ ஆனாலும் சலசலப்பானாலும் வாக்குவாதம் விவாதம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அமைதியாக ஒதுங்கி போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். உறவினர்கள் வருகையால் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்களாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் அதிகமாக தாமதமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணிகளை திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் முறையாக செய்ய வேண்டியது அவசியம். உங்களோட பதட்டத்தை வேலையில் காட்டாமல் இருந்தீங்கன்னா நல்லது. வேலையில் பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஏற்கனவே நடந்த இன்னைக்கு நடக்கிற பிரச்சனையும் பழைய பிரச்சனையும் குழப்பமும் நிறைய உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்கும் நல்ல குழப்பமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அது ரெண்டு பேரும் மனசை வருத்திக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து பேசுங்க. தொணக்கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சூழ்நிலைகளையும் சரி, நடக்கிற விஷயங்களையும் சரி, லேசாக எடுத்துக்கிட்டு கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போக உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் குடும்பத்துக்கான பொறுப்புகள், பசங்களால் வீண் செலவுகள், அதை மாதிரி எதிர்பாராத விஷயங்கள்ல கொஞ்சம் நடக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. கூடுதல் செலவுகள் இருந்ததுன்னா அதை அப்படியே தள்ளி போடுங்க. முக்கியமான செலவுகளை மட்டும், தேவைக்கான செலவுகளை மட்டும் இன்றைக்கி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சின்ன சின்ன பதட்டம் காரணமாக ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்குது. அப்பாவோட ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவு செய்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. கவனமாக பார்த்துக்கோங்க. அப்பாவுக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு அது பதட்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. நாளை கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. நான் பொறுமையாக அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு உள்ளுணர்வில் பயம் இருக்குது, பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்குது.
எதையோ பறி கொடுத்த மாதிரி மனசுக்குள்ள ஒரு கவலைகள் இருக்கத்தான் செய்து. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு, பொறுமையாக வச்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. உங்களோட ராசியில் சூரியனும் புதனும் இருக்காங்க. 2ஆம் இடத்துல கேதுவும், 3ஆம் இடத்துல செவ்வாயும், 4ஆம் இடத்துல சந்திரனும், 8ஆம் இடத்துல ராகுவும், 9ஆம் இடத்துல சனி பகவானும், 12ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும் இருக்குது. சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. உங்ககிட்ட வந்து அதாவது பய உணர்வு காரணமாக தன்னம்பிக்கை குறைஞ்சி காணப்படுற மாதிரி இருக்குது. மனசுக்குள்ளே ஏகப்பட்ட தேவையில்லாத எதிர்மறை எண்ணத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே பாசிட்டிவாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உங்களோட தன்னம்பிக்கையை அதிகரித்து நம்பிக்கையோடையும் உறுதியோடையும் செயல்களை செய்கிறது நல்லது. அடுத்தவங்கள நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் ஏமாறாமல் பார்த்துக்கிறது நல்லது. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு புத்திசாலித்தனம் இன்றைக்கி அவசியம் தேவை. உறவினர்கள் வருகையால் பிரச்சனைகள் இருக்கும். பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பொருள் தொலைகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்துக்குள்ளேயும் பணத்தால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. அது வருத்தப்படுற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் சூழ்நிலைக்கேற்ப புத்திசாலித்தனமாக கையாளுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வளர்ச்சி காண்றது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். வேலைகளை செஞ்சு முடிக்கிறது ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை ரொம்பவே ப்ரையாரிட்டைஸ் பண்ணி திட்டமிட்டு கவனத்தோடு செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. ஒரு சிலருக்கு உங்களோட பதட்டத்தையும் குழப்பத்தினால வேலைகளில் தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஒரு முறை செஞ்ச வேலையை 2 முறை செய்கிற மாதிரி ஆகுது. நிதானமும் பொறுமையும் தேவை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட பழகும்போதோ பேசும்போதோ உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. 2 பேருக்குள்ளேயும் அதை வந்து பிரச்சனை அதிகமாகிற மாதிரி இருக்கும். நல்லிணக்கம் குறையிற மாதிரி இருக்குது. மனசு விட்டு சில விஷயங்களை பேசுங்க. அமைதியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. சூழ்நிலைகளை பொறுமையாக நல்ல ஒரு நம்பிக்கையான அணுகுமுறையோட கையாளுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சொல்லிக்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை. வரவை விட செலவு அதிகமாக தான் இருக்குது. உங்கள் கையில் பணத்தோட கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும். எதிர்பாராத வீண் செலவுகளோ பண இழப்புகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு ரொம்பவே கவனமாக கொண்டு போங்க. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன உளைச்சல் காரணமாக கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை ரிலாக்ஸாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா பதட்டப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, வேகப்படாதீங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் தன்னம்பிக்கையோடையும் உறுதியோடையும் உங்களை நீங்களே கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு காலையிலேயே மகிழ்ச்சியான விஷயங்கள் நிறையவே நடக்க வாய்ப்பு இருக்குது. எந்திரிக்கும் போதே சந்தோஷமும் மனநிறைவும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
நீங்கள் செய்கிற இன்னைக்கு செயல்கள், காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு வேகம், விவேகம், தைரியம், உறுதி, தன்னம்பிக்கை, மோட்டிவேஷன் எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு போகலாம். உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. ராசியில் கேது இருந்தாலும் 2ஆம் இடத்துல செவ்வாய், 3ஆம் இடத்துல சந்திரன், 7ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல சனி பகவான், 11ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும், 12ஆம் இடத்துல சூரியனும் புதனும். இந்த கிரகநிலைகள் எப்படி இருந்தாலும் உங்களோட நாள் அசைச்சிக்க முடியாத ஒரு நாளாக தான் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் எடுக்கவும் செய்வீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. திடமான மனநிலை காரணமாக தெளிவான முடிவுகள் எடுக்க வாய்ப்பு இருக்குது. உறவினர்களும் சரி, குடும்பத்தோடையும் சரி, நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்களோட ஆதரவும், பெற்றோர் பெரியவங்களோட ஆலோசனைகளும் நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்குது. நண்பர்கள் கூட இன்னைக்கு மகிழ்ச்சியாக தருணங்களை அனுப்பிவைப்பீங்க. குடும்பத்தோடையும் சரி, பசங்களோடையும் சரி, நாள் ஜாலியாகவே போக வாய்ப்பு இருக்குது. பாதிப்பே இல்லை. வீக்கெண்டு ட்ரிப்பு பிளான் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை சிறந்த பலனை காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்கள் வேலை விஷயமா பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது பயனுள்ளதாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அது கூடயே வீக்கெண்ட் பிளான் போட்டு ஜாலியாக குடும்பத்தோடு போனீங்கன்னா இன்னமும் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்கும். செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாத்துக்கும் அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. நாளை உங்களோட வேலைகளை கரெக்டாக பிளான் பண்ணிவிட்டு செய்வீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மகிழ்ச்சியாகவே உங்களோட நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நேர்மறையான அணுகுமுறை, நேர்மையான பேச்சு, இனிமையான வார்த்தைகள் எல்லாமே 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு பொறுப்பும் உற்சாகமும் நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலை, மனப்பான்மை இருக்கிறது. நல்ல ஒரு உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைவான நாளாக இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாகவே இருக்குது. வர வேண்டிய நீண்ட நாள் நிலுவைத் தொகை வந்து சேர்றது ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதை அப்படியே சேமிக்கிறது நல்லது. கையில் இருக்கிற பணமே உங்களோட செலவுக்கு தேவைக்கு போதுமானதாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். உங்ககிட்ட இருக்கிற உற்சாகம், ஆர்வம், தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. அடுத்த 2-3 நாள் மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சிம்ம ராசிக்கு ஏற்ற நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு அதாவது செவ்வாய் வந்து கன்னியில் இருக்கிறனால அந்த பலன் தனியாக போட்டிருக்கு. அந்த வீடியோ வேணும்னா கேளுங்க, உங்களுக்கு நான் அனுப்பிவிட்றேன். உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தெளிவு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ராசியில் செவ்வாய் இருக்கார், 2ஆம் இடத்துல சந்திரன் இருக்காங்க, 6ஆம் இடத்துல ராகு, 7ஆம் இடத்துல சனி, 10ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும், 11ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 12ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு நாள் கொஞ்சம் மந்தமாக இருக்குது. உங்களை நீங்களே சுறுசுறுப்பாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நாள் வந்து அந்த அளவுக்கு மகிழ்ச்சிகரமானதாக இல்லை. நீங்கள் விரும்பினதை அடையிறதுக்கு ரொம்பவே கடின முயற்சி தேவைப்படுற மாதிரி இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் புத்திசாலித்தனமாக செய்யுங்க. பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் வாக்குவாதங்களோ இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் பேசுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கும். சில எந்த ஒரு விஷயம் பதட்டத்தை கிளப்புற மாதிரி இருந்தால் அங்கேருந்து விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. இல்லைன்னா பொறுமையாக ஒதுங்கி போனீங்கன்னா நல்லது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க. துணையாக இருக்கட்டும், பசங்களாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. புதுசாக ஆளுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் கூட வேலை செய்கிறவங்களோட மோதல்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலைகளை செய்யும் போது ரொம்பவே பொறுமையாக புத்திசாலித்தனமாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோம்லாம் செய்யாதீங்க. என்னவோ வேகமாக விவேகமாக செய்கிறேன்ற நினப்பில் தவறுகள் செய்ய வாய்ப்புகள் இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறனால வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். பிரச்சனைகள் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு சிறப்பான திட்டமிடல் ரொம்பவே அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட பேசும்போது ரொம்ப வார்த்தைகளை ரொம்பவும் கவனம். ரெண்டு பேரும் கோவப்படுற மாதிரி இருக்குது. அது உறவில் புரிதலையும் நல்லிணக்கத்தையும் பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. வார்த்தைகளை ரொம்பவே கவனம். வார்த்தைகளால் இன்றைக்கி அதிக அளவில் பிரச்சனைகள் ஏற வாய்ப்புகள் இருக்குது. நிதானமும் பொறுமையும் தேவை. யார் எப்படி அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போயிட்டு நாளை வந்து மகிழ்ச்சியாவோ இல்லைன்னா அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இல்லை. வீட்டில் பெரியவங்களோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். எதிர்பாராத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்க முடியலனாலும் பரவாயில்ல, வீண் விரயமாகாமல் பார்த்துக்குங்க. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது, தேவையில்லாத செலவுகளை செய்யாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம் கிடையாது. ரொம்பவே சோர்ந்து போகிற மாதிரி மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிட்டு ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். பெற்றோருக்கு பெரியவங்களுக்கு ஆரோக்கியத்துக்கான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போங்க. பொறுமையாக நிதானமாக புத்திசாலித்தனமாக நாளை கையாளுறது நல்லது. பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு வீடியோஸ்லையுமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து அடுத்த வீடியோக்கான கிளிப் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ பார்க்கலாம். கடைசி 20 செகண்டில் இருக்கும். அதே மாதிரி உங்கள் ராசியில் ஆரம்பிக்கும் போது உங்கள் ராசிக்கான ஷார்ட்ஸோட இது இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ராசிக்கான ஆகஸ்ட் மாத பலனை பார்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். அதுவும் கூடிய விரைவில் அப்டேட் ஆகும். இது டெய்லியும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களோட உதவி இல்லாமல் எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை. நிறைய ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக சொல்லணும்னா சுயஜாதகம் பார்க்கறதுக்கு முயற்சி செய்யுங்க. அது மூலிமா நல்ல பலன் கிடைக்கும். எதிர்காலத்தில் நீங்கள் உங்களோட வாழ்க்கையை செதுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. கிரகங்கள் என்ன செஞ்சாலும் உங்களோட சாதுரியமும் புத்திசாலித்தனமும் அதை சரிப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட ஆதரவு தேவை. நன்றி, வணக்கம்.